الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن حارث بن وهب رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: ألا أخبركم بأهل الجنة؟ كل ضعيف متضاعف لو أقسم على الله لأبره. ألا أخبركم بأهل النار؟ كل عتل جواظ مستكبر. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள், நாம் தொடர்ச்சியாக முஸ்லிம்களில் பலவீனமானவர்களும் மிகவும் ஒரு ஏழ்மையானவர்களை பற்றி அவருடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீமில் இடம்பெற்றுள்ள ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சொர்க்கவாசிகளை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அவர்கள் ஒவ்வொரு பலவினரும் பலவினர் என்று கருதப்படுபவரும் ஆவார். அல்லாஹ் மீது ஒருவன் சத்தியம் செய்து கூறினால் அவனுக்கு அவன் உதவி புரிவான். நரகவாசிகளை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? கடின குணமுள்ளவன், கஞ்சன், பெருமை அடிப்பவன் ஆகியோர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசிகளை பற்றி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பலவீனமானவர்கள் தான் அதிகமாக சொர்க்கவாசிகளாக இருப்பார்கள். என்ன அர்த்தம் பலவீனமான என்று சொல்லும் பொழுது, பொதுவாக ஒரு அவர்கள் எப்பொழுதுமே உலக விஷயங்களை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். அவர்களுடைய அனைத்து நோக்கமும் அவருடைய அனைத்து குறிக்கோளும் என்னவாக இருக்கும்? மறுமையை பற்றி தான் இருக்கும். மறுமையில் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக இந்த உலகத்தில் எது கொடுக்கப்பட்டாலும் அதை கொண்டு அவர்கள் பொருந்திக் கொள்வார்கள். அவர்கள் அதற்காக என்று என்ன செய்ய மாட்டார்கள், தன்னுடைய எல்லா முயற்சிகளையும் அவர்கள் அதை அதில் வீணடிக்க மாட்டார்கள் இந்த உலகத்தை அடைவதற்காக. ஆம், முயற்சி செய்வார்கள். அவர்களுக்கு என்ன கொடுக்கப்படுகின்றதோ அதை கொண்டு அவர்கள் பொருந்திக் கொள்வார்கள். என்ன கொடுக்கப்படவில்லையோ அதை கொண்டு அவர்கள் கல கவலைப்பட மாட்டார்கள். ஏன்? அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியும், இந்த உலகம் என்பது ஒரு அற்பமானதுதான், உண்மையான ஒரு லட்சியம் என்பது அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதுதான். இப்போ உலகத்தில் சில விஷயங்கள் அவர்கள் இழந்தாலும் என்ன செய்வாங்க, மறுமையில் எனக்கு இதனுடைய விஷயங்கள் அல்லாஹுத்தல் எனக்கு கொடுப்பான் என்ற அந்த எண்ணத்தை கொண்டு நன்மையான காரியங்களிலும் மற்ற அமல்களும் செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ் மீது சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை சொன்னார் என்றால் அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றுகின்றான். அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றுகின்றான். எடுத்துக்காட்டாக பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் புகாரில் வரக்கூடிய சம்பவம், சஹாபி ரபியா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இதற்கு ரபியா பின் நதர் என்று சொல்லக்கூடிய சஹாபி, அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹுடைய சகோதரி, இவங்க விளையாட் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அன்சாரியுடைய ஒரு பெண்ணுடைய பல்லை உடைத்து விடுகின்றார்கள். அந்த நேரத்தில் இவர்களுக்கு பல்லை உடைத்ததற்கு அந்த அவர்களுடைய பல்லையும் உடைக்க வேண்டும் என்ற அந்த தீர்ப்பு வழங்கப்படும் பொழுது ரபி இந்த அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு இவர்கள் இதை கேட்டவுடனேயே, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் மீது ஆணையாக ரபியா என்னுடைய சகோதரியுடைய பல் உடைக்கப்படாது என்று அவர்கள் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அனசே, இது அல்லாஹுடைய சட்டம், அல்லாஹுடைய சட்டம் என்று சொல்லும் பொழுது, இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே, கண்டிப்பாக அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கின்றேன், இது உடைக்கப்படாது என்று அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா அதே போலதான் அவருடைய சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அந்த பழிக்கு பழி வாங்கக்கூடியவர்களுடைய மனசில் அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், இரக்கத்தை ஏற்படுத்தி அவர்களை மன்னித்து அவர்களுக்கு மன்னிப்பை அல்லாஹு தஆலா கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, இங்கு இந்த சஹாபி அனஸ் இப்னு நதர் சஹாபி இவங்க அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கு எதிராக அவர்கள் அவர்கள் இதை சொல்லவில்லை, அல்லது அந்த சட்டத்திற்கு முரணாக தன்னுடைய எந்த ஒரு கருத்தையும் இங்கு பதிவு செய்யவில்லை. மாறாக அவர் அல்லாஹ் மீது வைத்திருக்க இருந்த அந்த ஆதரவையும் அந்த நம்பிக்கையினால் என்ன செஞ்சாங்க, அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியம் செய்து கூறினார்கள். அவருக்கு தெரியும் அல்லாஹ் எப்படியாவது அல்லாஹ் தஆலா அந்த யாருடைய பல் உடைக்கப்பட்டு அவருடைய குடும்பத்தார் அவரிடம் பேசி அல்லது அவர்கள் என் மூலமாக அவரிடம் நான் பேசி நான் என்ன செய்வேன், எப்படியாவது அவர்களை மன்னிப்பு செய்யக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்துவேன் என்ற அந்த உறுதியும் அல்லாஹ் மீது இருந்த அந்த ஆதரவையும் கொண்டு நான் அவர்கள் சத்தியம் செய்தார்கள். இந்த சம்பவத்தை தான் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை கூறினார்கள். அல்லாஹுடைய சில மக்கள், சில பலவீனமான உள் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சத்தியம் செய்தார்கள் என்றால் அல்லாஹ் அதை அந்த சத்தியத்தை கண்ணியப்படுத்த வண்ணமாக அதை நிறைவேற்றுகின்றான். அடுத்ததாக சொல்லப்பட்டது, நரகவாசிகளை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டாம் வேண்டாமா என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பெருமை அடிக்கக்கூடியவனும் அதே போல கஞ்சனாக இருக்கக்கூடியவன் என்ன செய்கின்றான், அவன் அவன் நரகவாசியாக இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். கடின கடின குணம் குணம் உள்ளவன், கஞ்சன், பெருமை அடிப்பவன், இவர்கள் தான் அதிகமாக நரகவாசிகளாக இருப்பார்கள். ஏனென்றால் அவன் சத்தியத்தை நிராகரிப்பான். பெருமை அடிக்கும் பொழுது ஆன ஆணவத்துடனும் தன்னுடைய மமதை கொண்டு என்ன செய்வான், சத்தியத்தை நிராகரிப்பான், மக்கள் மீது அநியாயம் செய்வான். இப்படி என்று மக்களுடைய உரிமையும் அவன் பாழாக்குவான். அல்லாஹு தாலாவுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையும் என்ன செய்வான், அவன் அதை சீர்குலை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்டவன் தான் நரகவாசியாக செல்லக்கூடியவன் என்று இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
இப்போ இந்த இந்த இதனுடைய எடுத்துக்காட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு முறை ஒரு வணக்க வழிபாட்டு செய்யக்கூடிய ஒரு நபர், ஹதீஸ், இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில், ஒரு அல்லாஹை வணங்கக்கூடிய நபர் பாவம் செய்யக்கூடியவனை பார்க்கின்றார். அவர் பார்த்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி புரிய வைக்கின்றார். ஆனால் எப்பொழுது பார்த்தாலும் அந்த பாவத்திலே விழுந்து இருக்கின்றார். ஒரு முறை கோபத்தில் என்ன செய்தார், இந்த அமல் செய்யக்கூடிய இவர் அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று அவர் சத்தியம் செய்து விடுகின்றார். அல்லாஹு தஆலா அல்லாஹுக்கு மிக கோபம் ஏற்படுகின்றது. என்னுடைய விஷயத்தில் என்னுடைய விஷயத்தில் என் மீது சத்தியம் செய்து நான் இன்னாரை மன்னிக்க மாட்டேன் என்று யாருக்கு யார் அவனுக்கு அதிக அதிகாரம் கொடுக்கப்பட்ட கொடுத்தார்கள் என்று சொல்லி நான் இந்த பாவியை மன்னித்து விடுகின்றேன், உன்னுடைய எல்லா அமல்களையும் நான் பாழாக்கி விடுகின்றேன் என்று அல்லாஹு தஆலா ஹதீஸ் குத்ஸில் கூறியிருக்கின்றார். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுடைய கருணை அருள், அவன் யாரை நாடினாலும் அவன் மன்னிக்கக்கூடியவன் தான். ஆனால் அதில் உன்னை அல்லாஹ் மீது சத்தியமாக உன்னை மன்னிக்கவே மாட்டான், நீ நாசமாக போ இப்படி என்று நாம் சத்தியம் செய்து சொல் செய்வதனால் அது திரும்பி நமக்கு தான் வரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ பெருமை அடிக்கக்கூடியவன் தன்னுடைய அமலை பார்த்து மற்றவர்களை இழிவாக பார்க்கக்கூடிய கூடியவன் என்ன செய்வான்? அவன் பெருமை அடித்துக் கொண்டு மக்களை ஏளனமாக பார்க்கக்கூடியவனாக ஆவான். ஆக இந்த ஹதீஸில் நமக்கு பலவீனமானவர்களுடைய குறிப்பாக அவருடைய சத்தியத்திலிருந்தும் அவருடைய சாபத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஆதரவும் நம்பிக்கையும் இதில் நமக்கு தெரிய வருகின்றது. உலகத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் சரி அல்லது கொடுக்கப்படாவிட்டாலும் சரி, அவருடைய அனைத்து நோக்கமும் லட்சியம் என்னவா இருக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாட வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் மீதமுள்ள ஹதீஸ்களை பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு நாம் நம்மை நம்முடைய பண்புகளையும் நம்முடைய நற்குணங்களையும் சிறப்பாக்கிக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.